சோகமான செய்தி வெளியாகிருக்கு. நிறைய மொழி படங்கள்ல இவங்க நடிச்சிருக்காங்க. இவங்க பிக் பாஸ்ல கூட கலந்துக்கிட்டாங்க. நல்ல வரவேற்பு கிடைச்சது அப்படின்னு சொல்லலாம். ரேகா அவங்களுடைய படங்கள் எல்லாம் நிறையவே இவங்களுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்துச்சு. அதுவும் கடலோர கவிதைகள்ல ஜெனிஃபரா நடிச்சிருப்பாங்க. புன்னகை மன்னன், நம்ம ஊரு நல்ல ஊரு, சொல்வதெல்லாம் உண்மை, மேகம் காத்திருக்கு, இது ஒரு தொடர்கதை, இப்படி நிறைய படங்கள்ல நடிச்சு நல்லாவே வரவேற்பு கிடைச்சது. ரேகா அவங்க பிக் பாஸ்க்கு வந்த சமயத்திலையும் நிறைய பேர் வந்து இவங்களுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பாதியிலே இவங்க வெளியே வந்துட்டாங்க. அந்த வகையில ரேகா அவங்க அவங்களுடைய சமூக வலைதள பக்கத்துல அவங்களுடைய அம்மா காலமான விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதே நாள் என்னை இந்த உலகத்துக்கிட்ட கொடுத்துட்டு இதே நாள்ல நீங்க கடவுள்கிட்ட போயிட்டீங்க. மிஸ் you அம்மா. அம்மா, sometimes I wish you could come back but I don't want you suffer again அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்பவுமே உங்களை நான் ரொம்ப மிஸ் பண்ணுவேன், எப்பவும் நான் உங்களை ரொம்ப லவ் பண்ணுவேன், என்னோட அன்பு அப்படியே இருக்கும் அப்படின்னு ரொம்ப வேதனையோட ஒரு சில உண்மைகளை உடைச்சு பேசியிருக்காங்க. இந்த பதிவுக்கு கீழே நிறைய பிரபலங்கள் வந்து அவங்களுடைய அம்மா இருப்பை தெரிஞ்சுக்கிட்டு ரேகா அவங்களுக்கு ஆறுதலை சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம சார்பாகவும் ஆறுதலை தெரிவிச்சுக்கலாம்.